நடுவர் முத எதிரணியில இருந்து ஒரு கொங்கு நாட்டு சிங்கம் வந்தது சரி கொங்கு நாட்டு தங்கம் வந்தது சரி அதுக்கப்புறம் ராஜபாளையம் ராஜ்குமார் வர போறாரு இல்ல நீங்க ராஜபாளையம்னு ஒரு கேப் கொடுத்தது எதுக்கு என்ன பேருன்னு இதெல்லாம் ரொம்ப கப்பமா பிறந்த நாள் பாவமா

எங்க பெண் குளத்தின் தங்கத்தை கூட்டு வந்து நடுவுல உட்கார வச்சுக்கிட்டு ஆண்களே ஆண்களின் பெஸ்ட் என்ன அர்த்தம் இருந்து ஒரு ஆளை கடத்தி கடத்திட்டு போய் இந்த எம்எல்ஏவை கடத்துவாங்க வாங்க நேரம் இந்த கவுன்சிலர்கள் எல்லாம் கழுத்திட்டு இருச்சாங்க அது மாதிரி அந்த அம்மா இங்க இருந்தவங்களை தூக்கி அங்க கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு ஆண்கள் தான் சிறந்தவர்கள் ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க ஆண்கள் கடத்தல் மன்னர்கள் இதுல அந்த அணில போய் சேர்ந்துட்டோமே பெண்களுக்காக பேசவா ஆண்களுக்கு பேசவா நீங்க உமா தகச்சிட்டாங்க அழுகிற ஆமா அப்படியே கண்ணீர் விட்டு பெண்கள் சோறு பொங்குவீர்கள் ஆண்கள் என்ன செய்வார்கள் நல்லா சாப்பிடுவாங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா எங்க சவுண்ட் நல்லா வைங்க இல்ல ஆடியோ கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஐயா நான் கொஞ்சம் நல்லா கூட்டுங்க ஏன்னா அவங்க பேசுறது ஃபீட்பேக் வரணும் கொஞ்சம் ஏன்னா கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க சாப்பிட்ட மாதிரி வைங்க பெண்கள் எங்க உழைக்கிறீங்க ஆண்கள் தானே உழைச்சி சம்பாதிக்கிறாங்கன்னு பேசுனீங்களே நடுவர் பேசுன முன்னுரையை முத கேட்டிங்களா சிவாஜிக்கு மாமனாரா இருந்தாரு இருந்தார் ஸ்ரேயாவுக்கு அப்பாவாக இருந்தார் அடுத்து நயன்தாராவுக்கு அப்பாவா இருக்காரு இதுதான் கேட்டமா உங்கக்கிட்ட வேணாம்மா வேணாமா நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம் வேண்டாம் நடுவர் இல்லை அந்த அம்மாவுக்கு அப்பாவை நானாகவே இருக்கணும் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருக்குது அதில் உங்களுக்கு என்ன வருத்தம் நான் சொன்ன நீங்க நடுவர் என்ன முன்னுரை சொன்னாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர்கள் போனாங்க இல்லையா பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அதுல நூத்தி முப்பது பேர் பெண்கள் மீதி முப்பது பேர் தான் ஆண்கள் என்று நடுவர் முன்னுரையிலேயே தன்னுடைய தீர்ப்பை சொல்லி முடிச்சாச்சு நடந்தான் நாங்களும்னா நாங்களும் சொல்றோம் நீங்க நாங்களும் சொன்னோம் அப்ப அந்த முப்பது பேர் உழைக்கலையா போய் கொடை எடுத்துட்டு போய் நீயே சம்பளத்தை வச்சுக்கோ ஸ்டேட் பேங்க்க குடுக்க போறாங்க வீட்டுக்கு தானே கொண்டு வந்து குடுக்குறாங்க ஏன் உமா மகேஸ்வரி அவர்கள் பேராசிரியர்களே பாக்குறாங்க அவங்க அந்த சம்பளத்தை என்ன செய்யறாங்க வர்ற வழியில இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வர போறாங்க வீட்டுக்கு தானே குடுக்கறாங்க கோயில போட்டுறாங்க கோயில போட்டுறாங்களா

ஆவேசமா பேசுன அப்படி சொல்லுங்கம்மா வெளியூர்ல பிரச்சனை எங்க ஊர்ல இதெல்லாம் சாதாரணமா சொல்ற இல்ல இல்ல ஊரு வேற ஊருமா ராஜபாளையம் அங்க வெறி பிடிக்க வாய்ப்பு அதனாலதான் அது ராஜ்குமார் சார் ராஜபாளையத்துல இருந்தே வந்திருக்காரு நீச்சல் அப்பா தானே சொல்லி நம்ம கிராமங்கள்ல கிணற்றிலே நீச்சல் அடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா அம்மாவுடைய இடுப்புல கட்டிக்கிட்டு அப்பா பிடித்து கொண்டு நீச்சல் சொல்லி தருவார் ஒரு நேரத்தில் அப்பா கூட கைவிட்டு விடுவார் ஆனால் அம்மாவின் புடவை நம்மை கைவிட்டு விடாது என்கின்ற நம்பிக்கையில தாங்க எங்க அந்த நீச்சலையே பழகுகிறது எங்கேயோ உட்காந்து வர்ற வழியில எல்லாம் என்னென்ன வேடிக்கை பார்த்தாங்களோ அதையெல்லாம் வந்து ஒப்பிச்சிருக்காங்க வர்ற வழியில ஏதோ ஒரு மண்டபத்துல பாட்டு போட்டு இருந்திருக்கிறாங்க வேலையற்ற வீணர்களின் அதாவது வேப்ப மரத்துல நின்று பேயன்னு ஓடுதுன்னு அம்மா சொல்லுவாங்க அரசியல குமரி படம் ரைட்டுங்க ஏன் பட்டுக்கோட்டை எழுதினார் பட்டுக்கோட்டை அம்மாவும் பார்த்தா எழுதினாரு வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதேன்னு சொன்னார் இதுல அம்மா எங்க வந்தது என்ன இல்ல இல்ல அப்படி பார்த்தா மகாகவி பாரதி தான் பாடுனா பெண்களுக்கு நல்ல அறிவை வைத்து ஈசன் இந்த மண்ணில் சில மூடர் நல்ல மாதர் அறிவை கடுத்த ஆம்பளைங்க சொல்லலாமா என்னமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க இப்படி எல்லாம் கிளம்புனீங்கன்னு ஒண்ணுமே புரியல வந்ததுல இருந்து ஆச்சா புச்சா அதுல எங்க தனபால பேசுனது நல்லா பேசுனார் பிறந்த வீட்டு பெருமையை பெண்கள் பேசுகிறீர்களே

ஒருத்தர் தான் பெண் போதாதாங்க போதாதா ஒரு வகுப்புல அறுபத்தி மூணு பிள்ளைங்க இருக்கும் ஒரு பிள்ளைதாங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கும் அந்த பிள்ளைதாங்க ஜெயி சிச்சென் அர்த்தம் இவங்க சொன்னாங்களே மன்னன் படத்தில் ரஜினிகாந்த் என்ன சொன்னார் நீங்க என்னம்மா சொல்றீங்க ரஜினிகாந்த் என்னம்மா சொல்லிட்டு போறாரு உங்க பிள்ளைங்க பிராக்ரஸ் ரிப்போர்ட்டோட வருது எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா நீங்க சந்தோஷப்படுவீங்களா ரெண்டாயிரம் ரேங்க் எடுத்தா சந்தோஷப்படுவீங்களா சொல்லுங்கம்மா ஏதாச்சும் அந்த அம்மா சொல்றாங்க செகண்ட் ரேங்க் எடுத்தாலே எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்றாங்க நீங்களும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது அதுக்காக வந்து அடிக்க அடிக்க முடியாது என்னம்மா தூண்டி விடுறீங்க நம்மளுக்கு நல்ல கைத் திறந்தா நம்ம ஜெயிக்க முடியும் அதுக்கு நான் போயிட்டு போவாங்க நான் ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது நம்ம வீட்டு பிள்ளை பிரைஸ் வாங்கினா சந்தோஷப்படுவீங்களா செகண்ட் பிரைஸ் வாங்கினா சந்தோஷப்படுவீங்களா

அதான் சன்னியாசம் போயிருக்கு எல்லா சேட்டையும் செஞ்சிட்டு நமக்கு தீர்ப்பு வராதுன்னு தெரிஞ்சு போச்சு உடனே என்ன சொல்லிடுறது நாங்கள் உங்களுக்கு விட்டு கொடுத்து விட்டோம் இதெல்லாம் ஒரு பேச்சா என்னெல்லாம் பேச அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மூணு பேர் தான் பெண் அதுல ஒருத்தங்க காரைக்கால் அம்மையார் இல்லையா புனிதம் இந்த காரைக்கால் அம்மையார் இறைவனை தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க நேர்ல தரிசிக்கணும்னு ஆசைப்படுறாங்க கைலாய மலையில ஏறி போகணும்னு நினைக்கிறாங்க கால்களை வைத்து ஏறினால் இறைவனின் மேல் உள்ள பக்தி குறைந்து விடும் என்பதற்காக பேய் உருவம் எடுத்து தலைகிலா நடந்து போறாங்க கைய வச்சு நடந்து போறாங்க மேல இருந்து சிவபெருமான் பார்த்துட்டு இருக்கிறார் உமையம்மை பார்த்துட்டு இருக்கிறாங்க அவரை கூப்பிட்டு சொல்றாங்க ஏங்க ஏதோ ஒரு உருவம் மலை மேல ஏறி வருகிறது சிவபெருமான் எட்டி பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா என்னுடைய மகள் வருகிறாள் சொல்லணும் இல்லையா என்னுடைய பக்தை வருகிறாள் காரைக்கால் அம்மையார் வருகிறாள் புனிதவதி வருகிறாள் அப்படி சொல்லணும்ல சிவபெருமான் உமையம் என்ன சொன்னார் தெரியுமா வரும் இவள் நம்மை பேணும் அம்மை ஹான் என்று சிவபெருமான் சொன்னார் அம்மாண்டாரியா சிவபெருமானுக்கே அம்மா சிவபெருமானுக்கே அம்மா உமா பார்வதிக்கே அவங்க மாமியார் இது உமா மகேஸ்வரிக்கு தெரியாதா தெரியல தெரியல இருந்தீங்க அது சேர்க்க கோளாறு சேராத இடம் சென்று சேர்ந்தாங்க இல்லையா அதனால அதெல்லாம் தெரியல நீங்க எந்த சிவன் கோயிலுக்கு வேணா போருங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அறுபத்தி ரெண்டு பேர் நின்று கொண்டிருப்பார்கள் எங்கள் காரைக்கால் அம்மையார்தான் உட்கார்ந்து கொண்டிருப்பார் என்றால் அங்கதாங்க எங்க பக்தி தூக்கி நிப்பாட்டி இருக்கிறான் வயசானு அப்பெல்லாம் கிடையாதுங்க மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க நீங்க தான் பக்தியிலேயே சிறந்தவங்க பன்னீர் ஆழ்வார்களில் தானே பெண் நான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேங்க ஆண்டாள் பிறந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து நான் வர்றேன் கோதை பிறந்த ஊர் கோபாலன் ஊர் ஆனா நீங்க மத்தவங்களோட முடியுமா திருமாலையே கட்டி கொண்டவள் எங்க ஆண்டாள் தன் மேனி வாசனையால் சீனி வாசனையே மயக்கியவள் இல்லையா எங்க ஆண்டாள் அவதாங்க இறைவனையே நேரடியா போய் சென்று அடைந்தா அந்த பக்திக்கு ஈடாக நீங்கள் யாரை காட்ட முடியும் மனைவினா சாதாரணமா அவங்க மனைவி எப்பயுமே பெப்சியும் கொக்க கோலாவுமா சாப்பிடுவாங்க அதே கலரா இருக்கா ஏன்னா அதே கலரா இருக்கா அது கூட பரவாயில்லங்க பெப்சி சாப்பிட்டா என்ன ஆயிட போகுது ஆனா ஆண்கள் அதே கலர்ல ஒண்ணு சாப்பிடுறீங்களே சனிக்கிழமை போய் ஆமா இங்க சனிக்கிழமை தான் சம்பளம் போடுவாங்க அவங்க சொன்னாங்களே உழைச்சு கொண்டு வந்து சம்பளத்தை குடுக்கறோம் குடுக்கறோம்னு சம்பளம் வாங்கி சாப்பிடுறதா கடை வாங்கி சாப்பிடுறது சம்பளம் வாங்கி வீட்டுக்கா குடுக்குறாங்க எத்தனை ஆண்கள் ஏதோ ஒரு கடையில கொடுத்துட்டு குடும்ப மானத்தையும் இல்லையா தெருவுல போட்டு விடுறீங்க ஒருத்தர் பயங்கர போதையில நோட்டுல கிடந்திருக்குறாரு அவர் பக்கத்துல ஒரு நாய் கிடந்திருக்கு அந்த நாய் அவரை எழுப்பி சொல்லிருக்காரு அண்ணாச்சி கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போய் படுங்க அப்படின்றது உன்னை இவர் உனக்கு என்ன இதுன்னா உங்க அப்பா வீட்டு ரோடா அப்படின்னு இருக்கு அப்ப உங்க அப்பா வீட்டு ரோடா தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போய் படுங்க நாய் எல்லாம் பேசுது இவர் சொன்னார் அப்படிதான் படுப்பேன் உனக்கு என்ன நாய் தான் பேசு அடுத்து ராஜ்குமார் சார் ராஜபாளையத்திலிருந்து பேச இதெல்லாம் நான் நான் சொல்லி வந்திருக்கா நாய் சார் அவர்கிட்ட தள்ளி போய் படுங்க சார் நாய் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இவர் கேக்குற அந்த நாய் சொல்லுது எனக்கு குடிப்பழக்கம் கிடையாது நான் எந்த தவறு செய்யறது இல்ல ஆனா தான் குடிச்சிட்டு வந்து படுத்திருக்கீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க மனைவி உங்களை தேடி வருவாங்க வந்த உடனே நீங்க கிடக்குற கோலத்தை பார்த்துட்டு அட குடிகார நாயேன்னு சொல்லி திட்டுவாங்க எனக்கு எதுங்க நான் நல்ல உள்ளவ தயவு செஞ்சு நீங்க போய் நாய் இங்க உள்ள எந்த ஆண்களையும் நம்ம மக்கள் வந்து ரொம்ப டீசெண்டான மக்கள் ஆனாலும் ஐநூறு கோடி அறுநூறு கோடி ஒரு நல்ல நாளில் விற்று தீர்கிறது என்றால் அது ஆண்களால தானே அப்ப எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணுங்க கோவில் கோபுரத்தை நாங்கள் தான் கட்டினோம் அப்படின்னு சொன்னார் நடுவர் அவர்களே விவேகானந்தர் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னார் விவேகானந்தர் விவேகானந்தர் ஒரு வார்த்தை உலக நாடுகளில் எந்த நாடுகளை எல்லாம் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் அவர்களுடைய பண்பாட்டை அவர்களுடைய சமயத்தை அவர்களுடைய பாரம்பரியத்தை அதிக அளவில் பின்பற்றினார்கள் ஆனால் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் இருநூறு வருடங்களுக்கு மேல் ஆட்சி செய்தார்கள் ஆனாலும் ஆங்கில பண்பாடோ ஆங்கில பாரம்பரியமோ நம்மை தாக்கவில்லை காரணம் எங்கள் பண்பாடும் பாரம்பரியமும் எங்கள் வீட்டு தாய்மார்களின் கைகளில் இருந்தது என்று சொன்னார் அதுதாங்க இந்த இறையருள் தழைக்க காரணமாக இருக்கிறது ஒரு மகள் கவிதை எழுதினால் அவர் சொன்னார் ஒரு மகை கவிதை எழுதினாங்க காலேஜுக்கு கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு வந்திருக்காங்க அவன் கவிதை எழுதின அம்மாவுக்கு ஹாஸ்டலில் சாப்பிட உட்கார்ந்தேன் விக்கல் எடுத்தது தலையில் தட்டக்கூட ஆள் இல்லை ஹாஸ்டலில் புரிந்தது அம்மாவின் அருமை என்று அந்த மகன் கவிதை எழுதினான் ஏன் பிள்ளைகள் சாப்பிடும் போது உட்கார்ந்து பார்த்து அவர்களுக்கு எது பிடிக்கும் என்று உணவோடு உணர்வையும் வளர்ப்பது எங்களுடைய பெண்கள் இல்லையா சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க மகாத்மா காந்தி ஒவ்வொரு ஊரா போய் பிரச்சாரம் பண்றார் அப்ப மனைவிய கூட்டிட்டு ஒரு ஊருக்கு போயிருக்கிறார் அவங்க அவரை விட வயதான தோற்றத்தோட இருக்கிறாங்க கணவனுக்கு படிவிடை செய்து அவங்க தோற்றத்தில் மெலிஞ்சு போய் இருக்கிறாங்க அவங்க பார்த்தா அவருடைய அம்மா மாதிரி தெரிஞ்சிருக்கு இந்த வரவேற்பு பேச வந்தவர் நம்ம நாகராஜன் ஐயா பேசுனார் இல்லையா வாழ்த்துறை அது மாதிரி பேச வந்தவர் சொல்லி இருக்கிறாரு இந்த விழாவுக்கு காந்தி அவர்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கூடவே அவருடைய தாயாரையும் அழைத்து வந்திருக்கிறார் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இருக்கிறார் அந்தம்மா மாதிரி ஒண்ணுமே சொல்லாம உட்கார்ந்துச்சு அடுத்து பேச வந்த மகாத்மா என்ன சொன்னார் தெரியுமா நண்பர்களே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் நான் என்னுடைய மனைவியை அழைத்து வந்திருக்கிறேன் ஆனால் நண்பர் சொன்னார் என்னுடைய தாயாரை அழைத்து வந்திருக்கிறேன் என்று அதில் எந்த தவறும் இல்லை என் மனைவி எனக்கு இன்னொரு தாயாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னார் எந்த கணவனாவது என் மனைவிக்கு நான் ஒரு தகப்பனாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா அதுக்கு வாய்ப்பே கிடையாது அதனாலதான் மகன் அப்பாவை பத்தி மட்டுமே கட்டரை எழுதி கொண்டிருக்கிறாள் கவிதை எழுதி கொண்டிருக்கிறார் மனசாலும் நடந்துக்கணும் சார் ஒரு தகப்பனா அப்புறம் மனைவி நாப்பில என்ன பத்து வயசு மூத்தவங்களாவா இருக்கிறாங்க நான் ஒன்னு சொல்லி முடிக்கிறேன் அவங்க மருது சகோதரர்களை சொன்னதுனால நான் சொல்றேன் வே அதே அதே சிவகங்கை சீமையில வேலுநாச்சியார் அரசியா இருக்கிறாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம் அவங்க படையை துரத்திட்டு வருது இவங்க ஒரு பெண்கள் படையோட ஒரு காட்டுக்குள்ள போறாங்க அந்த இடத்துல ஒரு பதிமூணு வயது சிறுமி உடையாள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாள் அந்த வேலுநாச்சியார் அந்த குரூப் எங்கேயும் மறைஞ்சிட்டாங்க இந்த பிரிட்டிஷ் தளபதி அவகிட்ட கிட்ட கேக்குறான் வேலுநாச்சியார் எங்க போனான்னு பாத்தியா எந்த பக்கம் போனா சொல்லு அவ சொன்னா வேலுநாச்சியார் எந்த பக்கம் போனாங்கன்னு பார்த்தேன் என் தேசத்தின் தலைவியை நான் உனக்கு காட்டி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார் அந்த பிரிட்டிஷ் நீ உன்னை ரெண்டு துண்டாக வெட்டி போட்டு விடுவேன் வயது பெண் குழந்தை சொல்லுதுங்க ரெண்டு துண்டாக இல்லை எட்டு துண்டாக வெட்டி வீசி இருந்தாலும் என் நாட்டின் தலைவியை நான் காட்டி கொடுக்கவே மாட்டேன் சொன்னால் ரெண்டு துண்டா வெட்டி போட்டு போயிட்டாங்க இந்த செய்தி கேள்விப்பட்டு வேலுநாச்சியார் வந்து தேசத்துக்காக உயிர் கொடுத்த அந்த சிறுமிக்காக அவள் வெட்டுப்பட்ட இடத்திலேயே வெட்டுடை காளியம்மன் என்கின்ற ஒரு கோவிலை நிறுவி இன்றைக்கு மக்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பக்திக்காக தன்னையே கொடுக்கிறவளும் பெண் அந்த பக்தியை தெய்வ நிலைக்கு உயர்த்துபவளும் இங்கே பெண்ணாகத்தான் இருக்கிறாள் என்று சொல்லி தேரை நீங்கள் இழுக்கலாம் கோபுரத்தை நீங்கள் கட்டலாம் ஆனால் உள்ளே இறைவியாக இருக்கக்கூடியவள் எங்கள் தாயாகிய பெண்கள்தான் தான் அவர்கள்தான் இல்லற நெறியிலும் இறை நெறியிலும் சிறந்தவர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி பெறுகிறேன் நன்றி வணக்கம்